எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனிதனுடைய தீய கர்மாவும் தோஷமும் ஒன்றா, இரண்டிற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? அவ்வாறாக தீய கர்மாக்கள் தோஷமாக மாறுகிறது. அந்த தோஷத்தின் வாயிலாக அந்த மனிதருக்கு அந்த தீய பலன்களினுடைய பலனை அது திருப்பி தருகிறது என்று எடுத்துக்கொண்டால் அது எங்கனம் உருவாகிறது, யாரால் ஜோதிடத்தில் தரப்படுகிறது, அப்படி தரும்போது எது மாதிரியான தீய பலன்களை அது தருகிறது என்று ஆராய் இந்த வீடியோவில் நம்ம விவாதிப்போம். பொதுவாக ஒரு மனிதனானவன் நியாயமான ஆசைகளை அடைவதற்கோ அல்லது தன்னுடைய பேராசைகளை அடைவதற்கோ தர்மத்தின் பாதையிலிருந்து விலகி மற்றவர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் கொடுமைகளை தீமைகளை செய்கிறான். அதை எந்த வகையில் செய்கிறான் அப்படின்னும் போது பார்த்தோம் அப்படின்னா, ஆணவம், தான் என்ற கர்வம், அகம்பாவம், இதன் காரணமாகத்தான் அந்த கொடுமைகளை தன் ஆசைகளை தன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மற்ற உயிரினங்களை அல்லது மற்ற சக மனிதர்களை பயன்படுத்தி கொள்கிறான். அங்கனம் அந்த தீமைகளால் நமக்கு துர்கர்மா விளைகிறது என்பது யாவரும் அறிந்ததே. சரிங்க, ஒருவன் ஒரு தீமையை செய்கிறான் அப்படின்னும்போது யாரும் அதை பார்க்கல, ஒருவேளை அதை பார்த்துட்டா அந்த சாட்சியை வந்துட்டு அடை அந்த தடயங்களை சாட்சியை அழிப்பது அப்படின்னும் பண்ணிடுறான். அப்படி அந்த சாட்சியை கலைப்பதற்கும் மேலும் கொடுமைகளை செய்து மீண்டும் துர்கர்மாவிற்கு ஆளாகிறான். சரிங்களா? சரி, யாரும் பார்க்கவில்லை, சாட்சியும் அழிச்சாச்சு, அப்போது அந்த மனிதனுக்கு கர்மா இல்லையா, தோஷங்கள் இல்லையான்னா இதை வந்து ஒரு ஒருடைய ஞானியுடைய பாடல்களை வைத்து விளக்குவோம். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், கண்காணி கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கள ஒளிந்தாரே என்பது ஒரு ஞானியினோட பாடல். என்ன அப்படின்னா, கண்காணி அப்படின்றது வந்துட்டு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கேமரா, கண்காணிப்பது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போது ஒரு மனிதன் யாரும் பார்க்கவில்லை, எந்த சாட்சியும் இல்லை என்று செய்யக்கூடிய தீமைகளை, கொடுமைகளை, பாவங்களை அதனால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது என்று எண்ணுவது சிரிப்பை தருகிறது. காரணம், இந்த பாட்டினோட விளக்கம் என்ன அப்படின்னா, நம்மை கண்காணிக்கும் ஒரு பிரபஞ்ச சக்தி இல்லை என்று கள்ளம் பல செய்கிறார்கள். ஆனால் அந்த கண்காணிக்கும் அந்த பிரபஞ்ச சக்தி இல்லாத இடமே இல்லை, நம்மோடு கலந்து இருக்கிறது.
அந்த கண்காணியை கண்டவர்கள் கண்டிப்பாக பாவம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை கண்காணிக்கிறது, கண்டிப்பாக அதற்கு நம்ம அதற்கான தண்டனை நமக்கு தரும் என்றை உணர்ந்தவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்பது இதனுடைய பாட்டு. ஆகவே எல்லா மதமும் சொல்வது ஒன்று தான், இறைவன் ஒருவனே, அவன் நீக்கமற நிறைந்திருக்கும் பரபிரம்மம் ஆவான், அவன் இல்லாத இடம் இங்கு இல்லவே இல்லை. ஆகவே தனித்திருந்தாலும் பொது இடங்களிலாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தால், கொடுமைகள் செய்தால், தீமைகள் செய்தால் கண்டிப்பாக நம்முடைய முதுகில் அந்த பாவ மூட்டை சுமையாக அமரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மை இறைவனை அறியாதவர், அதே போல் நம்மை யாரும் காணவில்லை என்று அறியாமையால் தீவினையை சிலர் செய்கிறார்கள். அந்த அறியாமைக்கு காரணம் அந்த ஆண்டவனை அறிய அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதும் ஒரு காரணம் இல்லையா? ஆக மொத்தத்தில் அவர்கள் செய்யக்கூடிய தீமைக்கு எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. நியூட்டனினுடைய மூன்றாம் விதி, ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு தகுந்தாற் போல எதிர்வினை உண்டு என்பது அவருடைய விதி. அதுபோலதான் நன்மையை செய்தால் கண்டிப்பாக நமக்கும் நன்மை யாரோ ஒருவரினுடைய ரூபத்தில் அல்லது இயற்கையின் ரூபத்தில் ஆண்டவன் தருவார். தீமை செய்தால் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நமக்கும் தீமை நடந்தே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை எந்த மதமும் நிராகரிப்பதும் இல்லை. அதை தான் நம்முடைய சில சிலப்பதிகாரம் விளக்கிறது. தன்வினை தன்னை சுடும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும் என்பதெல்லாம் இதனுடைய அடிப்படையில் உதித்த நம்முடைய ஞானிகளினுடைய வார்த்தைகள் தான். அங்கனம் ஒரு மனிதன் அறிந்தோ அல்லது அறிந்தும் யாரும் காணவில்லை என்று செய்யக்கூடிய பாவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கு பிரதி உபகாரமாக நமக்கு தீமை நடக்கும். அப்போது ஜோதிடத்திற்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த தீமை யாரால் திருப்பி தரப்படும் அப்படின்ற கேள்வி வரும் இல்லைங்களா? அது எந்த மாதிரியான அமைப்புகள்? இப்போ பார்த்த உடனேயே இந்த ஜாதகம் தீய கர்மா அதிகமாக உள்ள ஜாதகம் அப்படின்னு எப்படி நாங்கள் பார்க்குறது அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த இடங்களில் சனியானவர் அமர்ந்திருக்கும் ஜாதகம் அதிநிச்சயமாக கண்டிப்பாக துர்கர்மாக்கள் அதிகம் கொண்ட ஜாதகம். ஆகவே இது தீவினைகளை வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி அனுபவிக்கக்கூடிய அனுபவிக்க விதிக்கப்பட்ட ஜாதகம் என்று நாம் தீர்மானிக்கிறோம். ஏங்க அந்த நாலு இடத்தை அவ்வளோ குறிப்பாக சொல்கிறீங்க அப்படின்னா, லக்னம் என்பது நாமே, நம்முடைய உயர்வு, நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல் அத்தனையும் குறிப்பது லக்னம். அதே போல் நாம் நம் நம்முடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பது எல்லாம் லக்னத்தை வைத்தே சொல்லிவிட முடியும். அப்போது அந்த லக்ன பாவகத்தில் சனியானவர் இருள் கோள் அப்படின்னு சொல்கிறோம். நூறு சதவீத பாபர் இருட்டுக்கோள்னு சொல்கிறோம். அந்த லக்ன பாவத்தில் சனியானவர் அமரும் போது அந்த லக்னம் இருட்டடிக்கப்படுகிறது. அவருடைய திறமை சபையேறுவதில்லை, அங்கீகாரம் கிடைப்பதில்லை. நமக்கு திறமை இருந்தும் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஏங்க வைத்து அந்த கர்மாவினுடைய பலனை சனியானவர் அங்கே திருப்பித் தருகிறார். இன்னும் சில நிலையாக லக்ன பாவத்தில் இருக்கும்போது தன்னுடைய சொந்த காலில் இருக்க முடியாமல் மற்றவரை அண்டி பிழைக்கக்கூடிய அல்லது அடிமைகளாக விற்கப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்றளவும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த அந்த காலத்தில் வெளிப்படையாகவே அடிமைகளை பணம் கொடுத்து வாங்குவார்கள். அரபு நாடுகளில் இது அதிகமாக நடந்த ஒரு விஷயம். மன்னர் காலத்திலும் பிணை கைதிகளாக பிடித்து வந்து ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் அவர்களை கொடுமைப்படுத்துவது போன்ற நிலைகளாக நம்ம புராணங்களில் படிச்சிருக்கிறோம், வரலாறுகளில் படிச்சிருக்கிறோம். இப்போவும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. டூரிஸ்ட் விசாவில் போனவங்க நாடு திரும்பாமல் அங்கே அடிமைகளாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் அவ்வப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்தந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எதனால் நடக்கிறது என்றால் நம்முடைய முன்வினை துர்கர்மாவினால் சனியால் தரப்படக்கூடிய பலன்கள். அடுத்தபடியாக நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம்னு சொல்லுவோம். சுகம் என்றால் சொத்து, மாடு, மனைவி, மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து, அதை குறிப்பது நான்காம் இடம். அதே போல் தாயாரை குறிப்பது நான்காம் இடம். யார் ஒருத்தரும் குழந்தையாக இருந்து ஒரு நிலைக்கு வளருவதற்கு தந்தை இல்லை என்றால் கூட தாய் இருந்தால் அது நல்ல பிள்ளையாக வளர்க்கப்படும், பாசமும் அன்பும் ஊட்டப்பட்டு வளர்க்கப்படும் இல்லையா? அதனால் தாய் ஸ்தானமும் அந்த நான்காம் இடம். அங்கே இருக்கக்கூடிய சனி தாயாரை இரு சிறு வயதிலே பிரிப்பது, வேறொரு தாயிடம் சித்தி முறைகளில் வளருவது. அப்போது சித்தி முறை என்னும்போது மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் கொடுமைகள் செய்வார் இல்லையா? இப்போ அந்த பாவத்தை அனுபவிக்குவது. அதே போல் சுகம் என்று வாழ்க்கையிலே காணாத மனிதராக அவரை மாற்றுவது, சொத்து என்று நமக்கு இல்லாததை உறுதி செய்வது, அல்லது சொத்து இருந்தால் அதை இழக்கச் செய்வது, இது மாதிரியான துர்கர்மாக்களினுடைய பலனை நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியானவர் தருவார். ஆகவே இந்த இடத்தில் இருந்தால் அது தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது நம்முடைய முன்வினை கர்மாவால் வந்த வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் ஏழாம் இடம் என்பது ஒரு ஒரு ந நட்பு நட்பு ப்ளஸ் வாழ்க்கை துணை ப்ளஸ் கூட்டுத்தொழில். கூட்டுத்தொழில் கூட விட்டுருவோம். நண்பர்கள், வாழ்க்கை துணை. ஒரு மனிதனுக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்துவிட்டால் அவனைப் போல ஒரு சுகவாசி யாரும் இல்லை. நல்ல நண்பர்களை கிடைக்கப்பட்டவர்களுக்கு இது புரியும், கிடைக்காதவர்களுக்கும் இல்லையே என்ற ஏக்கம் இருக்கும் இல்லையா? அப்போது அந்த நண்பர்கள் வகையில் மிகப்பெரிய சூழ்ச்சி செய்து வீழ வைப்பது. வாழ்க்கை துணை, ச சம்சாரம் போயிடுச்சுன்னா சகலமும் போயிடுச்சுன்னு சொல்லுவோம் ஒரு ஆணுக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு வாழ்க்கை துணை ஒருவருக்கு நன்மையாக அமைந்து விட்டால் கண்டிப்பாக வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு சொர்க்கமே அப்படின்னு சொல்லலாம். அந்த வாழ்க்கை துணையில் சிக்கலை உண்டாக்குவது, காலதாமதமான திருமணம், அல்லது திருமணத்திற்கு பிறகு பிரிவுகள், அல்லது தனக்கு ஆகாத செயல்களை வாழ்க்கை துணை செய்வதால் மனம் உடைவது போன்ற துர் அமைப்பை, துர்பலன்களை அந்த ஏழாம் இடத்திலிருந்து செய்யும். அதனால் அந்த ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அப்படின்றதையும் காட்டிலும் ஒரு மனிதன் ஆணுக்கு சொல்லும்போது சொல்லுவாங்க உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒரு ஆணாக இருந்தால் கண்டிப்பாக உத்தியோகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாழ்நாள் முழுக்க தன்னையும் தன் குடும்பத்தையும் நிர்வகிப்பதற்கு அவனுக்கு பொருள் தேவை. அந்த பொருளை வந்து ஒரு வேலையின் உத்தியோகம், பணி, தொழில், அதன் மூலமாக தான் நம்ம பெற முடியும். அந்த இடத்தில் சனியானவர் அமர்ந்து வேலை செய்ய முடியாமல் தொடங்கிய தொழிலில் தடங்களை உண்டு உண்டு செய்து, தொழிலில் பல பிரச்சனைகளை உண்டு செய்து, முதலீடு கூட வரா எடுக்க முடியாமல் நஷ்டமாகுவது போன்ற நிலைகளை எல்லாம் தந்து அந்த மனிதனை பாடாய்படுத்தி எடுக்கக்கூடிய நிலை துர்கர்மா அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே இந்த கர்ம கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, நான்கு, ஏழு, பத்தில் சனியானவர் இருந்தால் அது கண்டிப்பாக தோஷத்தை விளைவிக்கிறது. அதன் வாயிலாக சனியானவர் தான் செய்த, அதாவது முன்ஜென்மத்தில் செய்த தீமைகளின் பலனை திருப்பி தருகிறார் என்பதை நாம் எடுத்துக்கிறோம். ஏன் இந்த கேந்திரஸ்தானங்கள் வாழ்க்கையின் முக்கிய கட்டங்கள் அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம விவரிச்சாச்சு இல்லைங்களா? சரிங்க. அப்போது முன்வினை கர்மத்தை தோஷமாக ஜாதகத்தில் உறுதி செய்பவர் சனி. அவர் எங்கெங்கு இருந்தால் இந்த பிரச்சனைகளை தருகிறார், அல்லது இங்கு இருந்தால் இது கண்டிப்பாக கர்மா அதிகமுள்ள ஜாதகம்னு முடிவு பண்ணுறோம். அதுவும் சொல்லிட்டோம், ஏன்றதையும் சொல்லிட்டோம். சரி, அப்படி இருந்தால் எ எது மாதிரியான அசம்பாவிதங்கள் அடுக்கடுக்காக அல்லது அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கைகளில் நடக்கிறது அப்படின்னு ஒரு பட்டியல் ஜோதிடம் சொல்லுகிறது. முதல் முதலாவதாக யார் ஒரு யார் ஒருத்தர்ன்றதை விட இந்த அமைப்பு இருந்தால் இது மாதிரியான விஷயங்களும் நடக்கும் அப்படின்றதுக்காக ஒரு பட்டியல். முதலாவதாக கணவன் மனைவி இடையே அந்த வயது வித்தியாசம் ப பத்திலிருந்து பன்னிரெண்டு இருக்கும். இது கண்டிப்பாக அந்த அந்யோன்யத்தை குலைக்கிறது இல்லைங்களா? அல்லது நல்லாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட வயது வித்தியாசத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக ஒருவர் இருந்து இன்னொருவர் பல காலம் வாழக்கூடிய, பல ஆண்டுகள் வாழக்கூடிய நிலைமை இருக்கும். ஒருவர் இல்லாமல் இன்னொருவர் இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த இழப்பினுடைய அந்த பரிதவிப்பை அது தருகிறது இல்லையா? அப்போது இது ஒரு பாயிண்ட். அடுத்ததாக மூத்தவர் இருக்க இளையவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள்லாம் சிலருக்கு நடக்கும். இது குடும்பத்தில் மிகப்பெரிய சலசலப்பை உண்டு பண்ணும், உறவுகளில் சிக்கல்களை உண்டு பண்ணும். அதே போல் குடும்பத்தில் ஊனமுற்றோர் பிறப்பது அல்லது நல்லபடியாக பிறந்து விபத்தின் காரணமாக கை கால்களில் பிளேட்டு ஸ்க்ரூ வைப்பது, இதெல்லாம் நம்முடைய கர்மாவினுடைய பலன்களாகவே சொல்லப்படுகிறது. அதே போல் அசாதாரண திருமணங்கள், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஜாதி மாறி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது, திருமணமாகி வாரிசு இல்லாமல் பல ஆண்டுகள் தவிப்பது, அதே போல் வீட்டில் அடுத்தடுத்து துர்மரணங்கள் நடப்பது. துர்மரணம்னா விபத்து, விஷம் குடிச்சு செத்து போயிடுறது, இல்லை தூக்கில் தொங்குவது போன்ற துர்மரணங்கள் அரங்கேறுவது இந்த அமைப்பினுடைய வெளிப்பாடு. இதன் காரணமாக சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு போகும் இல்லைங்களா? அதே போல் குலதெய்வம் எதுனே தெரியாமல் அதை தேடா தெரியாமல் இருப்பது ஒரு குற்றம்தான், அது நம்முடைய தோஷம்தான். அதை தேட முயற்சி பண்ணாமல் ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபடுவது, இதுவும் ஒரு வகையான அந்த முன்கர்மாவினுடைய தாக்கமே. அதே போல் கடுமையான உடல் உழைப்பை செய்யக்கூடிய நிலைமை உண்டாகுவது, அதை உழைப்பாளின்னு சொல்லலாம். ஆனால் இரவு பலர் பார்க்காமல் கடுமையான உடல் உழைப்பை ஒவ்வொரு முறை உழைப்பாளின்னு சொல்லிடுறோம், அவனுடைய வருத்த அவனுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு முறை அந்த சுமை தூக்குவோருக்கு, அதே போல் மூட்டை தூக்குபவர்கள், வண்டி இழுப்பவர்கள், கட்டிட வேலை செய்பவர்கள், அந்த மலக்குழியில் இறங்கி வேலை செய்பவர்கள். அதனால தான் கீழ்நிலை பணியாளர்கள் என்று சனியை நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி கீழ் சாதியில் பிறக்க வைத்து அவர்களை அந்த சாதியினுடைய அடையாளத்தினால் பாடாய்படுத்தக்கூடிய நிலைகள், இதையெல்லாம் தருவதும் சனியினுடைய தாக்கம், கர்மாவினுடைய பிரதிபலன்கள். சமூக சேவை, சமூக சேவை எப்படிங்க கர்மாவினுடைய ஒரு பலனாக அதனுடைய பிரதி உபகாரமாக இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதன் காலையில் எழுந்து நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்லதே செய்யணும், நல்ல மனிதரோடு பேசணும், இரவு படுக்கும்போதும் நல்ல கனவுகள் வர வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் விரும்பி வேண்டி கேட்கறது இல்லைங்களா? சமூக சேவை என்பது என்ன? ஒரு தொழுநோயாளியை போயிட்டு தொடணும், ஒரு ஊனமற்றவரை போய் நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போது நம்ம காலையில் இருந்து இரவு வரை அவர்களோடையே பணிபுரிகிறோம், அது ஒரு முகசுளிப்பை தரும். கனவிலும் அது போ அதுதான் வரும். அப்போ எந்த நேரமும் அந்த எண்ணமே இருப்பதனால் என்ன ஆகும்னா நமக்கும் அது போன்ற நிலை உருவாகும் என்பது ஒரு பிரபஞ்சத்தினுடைய ஒரு விதி. அதுக்காக பொது சேவை செய்யக்கூடாது என்று கிடையாது, அது புண்ணியம்தான். அந்த நிலைகளை இது தருகிறது என்பதற்காக சொல்லப்பட்டது தான். அடுத்ததாக ஆண் வாரிசு இல்லாமல் இருப்பது அல்லது ஒரே குழந்தையோடு, அதாவது அதில் ஜோதிடத்தில் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா ஒரே வாரிசோடு நிற்பது அப்படின்வாங்க. வாரிசு என்பது ஆண் மட்டும்தான் வாரிசுன்னு சொல்ல முடியாது. இந்த காலத்தில் பெண்களும் பெண்களை, அதாவது ஆணை காட்டிலும் பெண்கள் பெற்றவர்களை கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போது ஒரு குழந்தையோடு நின்று கொள்வது, இதுவும் இதனுடைய கர்மாவினுடைய வெளிப்பாடு தான். அதே போல் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு ஒருவருக்கு என்பதை விட ஒருவர் தொலைந்து போவது, அவரை நினைத்து வருத்தப்படுறோம் இல்லைங்களா? அது மாதிரியான துர்சம்பவங்கள். வாரிசுகளில் ஒருவருக்கு புத்தி சுவாதீனம் இன்றி பிறப்பது, அவர்களை வாழ்நாள் முழுக்க நிர்வகிப்பது, பராமரிப்பது போன்ற சங்கடமான சூழ்நிலைகள் உருவாவது. அதே போல் அந்த வாரிசுகளில் நரம்பியல் பிரச்சனை ஏற்பட்டு கை கால்கள் விளங்காமல் அவர்களுக்கு குளிப்பாட்டுவது, அவர்களுடைய அந்த கழிவுகளை அகற்றுவது போன்ற நிலைகளை எல்லாம் தந்து அதன் மூலமாக சங்கடங்கள், ம அதாவது மன உளைச்சல்களை தருவது. பூர்வீக சொத்து நீதிமன்றத்திற்கு சென்று அதை அடையவும் முடியாமல், அதை வந்து விற்கவும் முடியாமல், அதை அதை அதனுடைய அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியாமல் நீதிமன்றத்திற்கு நாடி சென்று அலைவது, இது போன்ற நிலைகள். அதே போல் தீர்க்க முடியாத நோய்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு இருப்பது, ஹெச்ஐவி, கேன்சர், அது மாதிரியான கொடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டு ஒருவர், அதுவும் நம்முடைய முக்கியமான நபர், வாரிசுகளில் ஒருவரோ அல்லது வாழ்க்கை துணையோ ஏதோ ஒன்று இருந்து அவர்களுக்கு அவர்களுக்காக மருத்துவ செலவினங்கள் செய்வது, அதனால் பொருள் இழப்பு, மன உளைச்சல், மருத்துவமனைக்கு அலைவது போன்ற ஒவ்வாத ஒரு வாழ்க்கை முறையை தருவது இந்த துர்க்கர்மாவினுடைய வெளிப்பாடு. அதே போல் இருதார தோஷம் அப்படின்றதுமே இந்த துர்க்கர்மாவினுடைய பலன்தான் என்று சொல்லப்படுகிறது. பலர் ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னுக்கிறோம் லக்கின்னு சொல்கிறோம், ஆனால் அவனுடைய படாத பாடு அவனுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? அந்த வகையில் இருதார தோஷமும் இதனுடைய வெளிப்பாடே தான். ஆகவே இதன் வாயிலாக இதை கேட்டவருக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை யாரும் பார்க்கல, சாட்சி எதுவும் இல்லை அப்படின்னு மட்டும் நினச்சி எந்த தவறையும் செய்யாதீர்கள். அதாவது தன்னுடைய மனதிற்கு நம் மனதிற்கு தெரியும் தப்புன்னு, அதையும் மீறி ஒரு தவறை செய்தோமே ஆனால் அதற்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு என்பதை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். யார் பார்த்தாலும் சரி, யார் பாராட்டாவிட்டாலும் சரி, நம்முடைய ஒன்று ரெண்டு விஷயம், நன்மை செய்யணும்னு யாரையும் வற்புறுத்தலை எந்த மதமும், தீமை செய்யாமல் இரு என்று தான் சொல்கிறோம். ஆகவே உங்களை உங்களுக்கு அந்த வாய்ப்பு வரும்போது செய்யுங்கள். ஆனால் முடிந்தவரை யாருக்கும் எந்த நிலையிலும் தீமை செய்யாமல் இருப்பதே இந்த பிறவி எடுத்ததனுடைய மிகப்பெரிய பிரதி உபகாரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? ஆகவே இதனுடைய அர்த்தம் என்னென்னா, நாம் செய்யக்கூடிய அனைத்து தீவினைக்கும் கண்டிப்பாக தண்டனை எங்கு போய் ஒளிந்தாலும் தவிர்க்கப்படுவதில்லை என்பதை மட்டும் புரிந்து கொண்டு, ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு கணவனாக, பிள்ளைகளுக்கு தந்தையாக, பெற்றோர்களுக்கு மகனாக, சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு சகோதரனாக, அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். கணவனுக்கு பிள்ளைகளுக்கு தாயாக, கணவனுக்கு மனைவியாக, பெற்றோர்களுக்கு பிள்ளையாக, மாமனார் மாமியாருக்கு மருமகளாக, நாத்தனார்கள் இருந்தால் நாத்தனாராக, அவரவர் கடமையை அவர்கள் பாராட்டவிட்டாலும் சரி, அவர்கள் குறை சொன்னாலும் சரி, உங்களுடைய கடமையை செய்து விடுங்கள். கண்டிப்பாக இதை இவர்கள் பாராட்டாவிட்டாலும் ஆண்டவன் பாராட்டுவான். அவனுடைய புத்தகத்தில், கணக்கு புத்தகத்தில் வரவு வைத்து கொள்வான். உங்களுக்கு மிக உன்னதமான வாழ்க்கையை தருவான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே கர்மாவாக இருக்கும் பட்சத்தில், முன்வினை கர்மாக இருக்கும் பட்சத்தில், இந்த இந்த ஜென்மத்திலும் செய்யக்கூடிய கர்மாக்கள் சனியால் திருப்பி தரப்படுகிறது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது தோஷங்கள் என்ற தலைப்பில் கர்மாவால் ஏற்படக்கூடிய தோஷம் என்பதை விட கர்மாதான் தோஷமாக ஜாதகத்தில் உருவெடுக்கிறது என்பதை விளக்குவதற்காக நம்மளால் விவாதிக்கப்பட்ட ஒரு வீடியோ. நன்றி.